ஓம் முருகா. என் குழந்தைகளே, தினம் தினம் என்னை மட்டுமே நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, அதே நேரத்தில் இன்பம் வந்தாலும் சரி, முருகா முருகா என்றுதான் அழைத்து கொண்டே இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பல்வேறு சோதனைகளை கொடுத்தாலும் என் மீது நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் என்னை வழிபாடு செய்து கொண்டு வருகிறீர்கள். இப்படிப்பட்ட என் பிள்ளைகளை நான் கைவிடுவேனா? உங்கள் நம்பிக்கையை நான் நிச்சயமாக வீண் போக விடமாட்டேன் குழந்தைகளே. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கிறது. ஒவ்வொருவருமே அவர்களின் பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும் என்று பல்வேறு விதத்தில் என்னை வழிபாடு செய்து கொண்டு வருகிறீர்கள். சிலரோ என்னை ஆலயம் வந்து வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். சிலரோ வீட்டிலே இருந்து எனக்கு விளக்கேற்றி என்னை வழிபாடு செய்து வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அவர்களின் வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுத்துதான் வருகிறேன். ஆனால் என்ன, ஒவ்வொருவரின் வேண்டுதலுக்கும் சில கால தாமதம் ஏற்படலாம். அதற்காக அவர்களை காக்க வைக்க மாட்டேன். என் மீது வைத்த நம்பிக்கையும் நான் ஒருபோதும் இழக்க விட மாட்டேன். பிள்ளைகளே, என் மீது அளவுக்கு அதிகமான அன்பை நீங்கள் வைத்ததால் தான் என்னை இன்னும் வழிபாடு செய்து கொண்டு வருகிறீர்கள், சரிதானே? அப்படி இருக்கையில் உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நல்லதைத்தானே செய்ய வேண்டும். ஆம் தங்கமே, நல்லதை மட்டும்தான் செய்வேன். நீங்கள் எனக்கு அதை வாங்கி வாருங்கள், இதை வாங்கி வாருங்கள் என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். என்னை நினைத்து என்னுடைய மந்திரங்களை நீங்கள் படித்தாலே போதும். மந்திரங்கள் எதற்காக என்று தெரியுமா? உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்ததான். ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடமோ அல்லது இருபது நிமிடமோ என்னுடைய மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வரும் பொழுது உங்கள் மனம் தெளிவடையும். உங்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் கூட அந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு சென்றுவிடும். அதற்காகத்தான் என்னுடைய மந்திரங்களை நீங்கள் செய்து வாருங்கள் என்று உங்களிடம் நான் சொல்கிறேன். பிள்ளைகளே, நம்பிக்கையோடு கந்த சஷ்டி கவசமோ, வேல்மாறல் பதிவகமோ, கந்த குரு கவசமோ இல்லை என்றால் இது எதுவுமே உங்களால் முடியாது என்றால் முருகா முருகா என்று சொல்கிறீர்கள் அல்லவா? அதையே ஒரு நூற்றி எட்டு தடவை ஓம் முருகா என்று நீங்கள் சொன்னால் போதும். கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்து கொண்டே என்னை நினைத்தவாறே நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகும். நீங்கள் நினைத்த யாவும் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் நம்பிக்கைகள் யாவும் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் கூடிய விரைவில் நடந்தே தீரும். என்னுடைய அருளால் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். ஓம் முருகா.